சரி, இருந்தாலும் இவர் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறாருங்கிறதுனால நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அவங்கள கொலை செய்யாமல் அவங்கள காட்டி கொடுக்காம திரும்பிட்டாங்க. ஹஸ்ரத் உமர் அலி அல்லாஹு தஆலா அவங்களுடைய ஆட்சி காலத்தில் என்ன செய்து இந்த கிஸ்ராவுடைய அந்த பொருட்கள் எல்லாம் மதீனாவிலே வந்து கிடக்கும் போது அந்த வளையத்தை எடுத்து எங்கே சுராக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சுராக்கா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வர்றாங்க. வந்து அந்த அது என்னது அந்த வளையத்தை மாட்டி அந்த ஆடைகளை மாட்டி எல்லாருக்கும் மத்தியில் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு கொடுக்க சொல்லி வாக்களிச்சிருக்காங்க, நீங்க இதை போட்டுட்டு இவங்களுக்கு முன்னாடி நடந்து காமிங்கன்னு சொல்லும் பொழுது அதை நடந்து காண்பித்தார்கள். அந்த மதீனாவே அழுதது, அங்கே இருந்த அனைத்து நபர்களும் அழுதார்கள். அப்ப 20 இயர்ஸ்ல நீங்க எந்த விஷயத்தை நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல உட்கார வைக்கிறது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. புரியுதா இல்லையா? ஆனா நினைக்கிறது உங்க பொறுப்பு. நான் எந்த பொசிஷனுக்கு வேணாலும் வரலாம், ஆனா எந்த பொசிஷனுக்கு வரணும்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா உயரத்துக்கு என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். இல்லை நான் எதுவுமே நினைக்க மாட்டேன், எதுவுமே நான் சிந்திக்க மாட்டேன், ஆனா நான் உயரத்துக்கு தான் போகணும், நான் உயரமான இடத்துக்கு போகணுன்னா அதுக்கும் வழி இருக்கு. சாலி ஹஜரத்திட்ட போய் பள்ளிவாசலுடைய மாடி சாவியை வாங்குங்க, மினரா இருக்கும், ஏறி மேலே போய் உட்காந்துக்கங்க. அதுதான் உயரம். எதுவுமே செய்யாமல் ஏதாவது செஞ்சு உயரத்துக்கு போகணும் அப்படின்டா ஏதாவது செய்யணும், ஏதாவது செஞ்சால் தான் என்ன செய்ய முடியும். அப்போ செட் your goals. ஹதீஸ்ல வருது, அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாசு மஆதினுன் கமஆதினி தஹபி வல் ஃபில்லா. மக்கள் எல்லாம் சுரங்கங்கள், எப்படி தங்கம் வெள்ளியை போன்று. அதனால நீங்க யாரையுமே வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது, நம்ம யாருமே வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஏன்னா நம்மளை பற்றி என்ன சொன்னாங்கன்னா நபிசுல்லா அலைஹிஸ்ஸலாம் தங்கம் வெள்ளி சுரங்கம்னு சொல்லியிருக்காங்க. தங்கம் வெள்ளி சுரங்கம். தங்க சுரங்கத்தில் போனவுடனே தங்க கட்டியாவா இருக்கும், மண்ணாக இருக்கும். அந்த மண்ணை சலிக்க சலிக்க தான் ஒரு டன் மண்ணை சலிச்சா தான் 8 கிராம் தங்கம் கிடைக்கும். எவ்வளவு? ஒரு டன் மண், 1000 கிலோ மண்ணை சலிச்சா தான் எத்தனை கிராம் தங்கம் கிடைக்கும்? 8 கிராம் தங்கம் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 8 கிராம் தங்கம் இருக்குல்ல, அந்த வேல்யூ இருக்குல்ல, அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரா, நான் சயின்டிஸ்டா, நான் பயாலஜியா, நான் என்ன மாதிரியான திறமையில் நான் இருக்கிறேன், எனக்கு என்ன மாதிரியான டேலண்ட் இருக்குது, என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் டிசைன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அந்த பொசிஷனுக்கு என்ன செய்ய முடியும், போக முடியும். நீங்களே டிசைட் பண்ணலை அல்லது உங்களை வேற யாராவது டிசைட் பண்ணுறாங்க, அப்பயும் நீங்கள் என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது. அடுத்து வாங்கம்மா.
அதை பாருங்களேன், இந்த வீடியோ நல்லா கவனமாக பாருங்கள். ஓட்டி விடுங்க, அவங்க வீடியோ ஓடாதா? ஆ தெரியுதா? ஒரு வெள்ளத்தில் கார் என்ன செய்யுது? போகுது, கிராஸ் பண்ணிருச்சா? இப்போ உங்கள்கிட்ட ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். கடுமையான வெள்ளம் போய் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே மதுபோதையில் 4 வாலிபர்கள் அந்த வெள்ள ஆற்றை பொருட்படுத்தாமல் அந்த ஆற்றை கடக்கின்றனர் அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவுக்கு டைட்டில் வைக்கிறேன். புரியுதா? கீழே கமெண்ட்ஸ் என்ன வரும் சொல்லுங்களேன். நான் டைட்டில் என்ன வைக்கிறேன்? மது போதையில் திமிராக ஆற்றின் வெள்ளத்தை பொருட்படுத்தாமல் செல்லக்கூடிய 4 வாலிபர்கள் அப்படின்னு நான் இந்த காரில் போகிறவங்கள டைட்டில் வைக்கிறேன்னா கீழே திட்டுவாங்கல்ல, அவன் லூஸு, அவன் பைத்தியம், இவங்கெல்லாம் உலகத்தில் வாழ்கிறதே வேஸ்ட்டு, இவன் அப்படியே அழிஞ்சு போயிடலாம், செத்து போயிடலாம், இவனெல்லாம் ஆள் அழிச்சிட்டு போகிறதும் தப்பு இல்லை, இப்படி தானே வரும். யாருமே இதை பாசிட்டிவாக என்ன செய்ய மாட்டாங்க, வீர சாகசம்னு சொல்ல மாட்டாங்க. சரி, இப்போ இதே வீடியோவுக்கு நான் இப்படி டைட்டில் வைக்கிறேன். தன்னுடைய பிரசவித்த மனைவியை, பிரசவ வலி அவள் துடித்ததை பார்க்க பொறுத்து கொள்ள முடியாத கணவன் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக காட்டாற்று வெள்ளத்தையும் பொருட்படுத்தாமல் காரில் ஏற்றி சென்றிருக்கிறார் அப்படின்னு இதுக்கு டைட்டில் வைக்கிறேன். என்ன வரும் கீழே கமெண்டு? மாஷா அல்லா, பாரக் அல்லா, சூப்பரா. இப்படி தாங்க ஹீரோ. அப்போ சீன் ஒன்று தான், கார் ஒன்று தான், டைட்டில் தான் என்ன செய்யுது? டைட்டில் தான் நம்முடைய ரியாக்ஷனை முடிவு செய்யுது. புரியுதா நான் சொல்கிறது? புரியுதாம்மா? அதனால் உங்களுக்கான டைட்டிலில் நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை பைத்தியக்காரன்னு ஒருத்தன் முடிவு பண்ணாலும் அது அடுத்தவன் முடிவு பண்ணானா அது உங்கள் டைட்டில், அது ஆபத்து. புரியுதா நான் சொல்கிறது? டைட்டில் நாம தான் இருக்கணும். என்னுடைய ஃப்யூச்சர் இதுதான், என்னுடைய கனவு இதுதான், என்னுடைய லட்சியம் இதுதான். 1000 பேர் 1000 விதமாக சொல்லட்டும், ஆனால் உங்கள்கிட்ட அந்த சலாஹியத்து இருக்குதுங்கக்கூடிய சமயத்தில் நிரூபிக்க முடியாது. நீங்கள் ஒரு இடத்த அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, தட்டி கொடுக்க மாட்டாங்க, புரிய வைக்க முடியாது. இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், வின்சென்ட் சார்லஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்கிலாந்துடைய பிரதமர். ஒரு தடவை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கார். எங்கே போயிருக்காரு? மென்டல் அவர் போய் பார்க்கலாம் அப்படின்னு போயிருக்கார். அப்போ ஒரு பைத்தியம் டுருன்னு என்ன செய்யுது, கார் ஓட்டுற மாதிரி காரை ஓட்டிட்டு வந்து வின்சென்ட் சார்லஸ் பக்கத்தில் நின்றுட்டு, Who are you, நீ யார் அப்படின்னு கேட்குது. இப்போ வின்சென்ட் சார்லஸ் என்ன சொல்றாரு? நான் தான் இந்த நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிறார். உடனே அந்த பைத்தியம் வாயை மூடு அப்படின்னு வாயை மூடிட்டு, நானும் உள்ளே வரும்போது இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நானும் உள்ளே வரும்போது இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். 3 நாள் ஊரை போட்டு அடித்தாங்க. நீயும் சொன்னா உன்னையும் ஊரை போட்டு அடிப்பாங்க, உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு டுருன்னு போயிருச்சு. இப்போ வின்சென்ட் சார்லஸ் அங்கே புரிய வைக்க முடியுமா? அதுக்கிட்ட புரிய வைக்க முடியுமா? அது மாதிரி உங்கள்கிட்ட உள்ள திறமையை பிறர்கிட்ட நீங்கள் புரிய வைக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு இந்த அச்சீவ் இருக்குன்னு புரிய வைக்க முடியாது. புரியலைங்கிறதுக்காக வேண்டி அவர் பிரதமர் இல்லைன்னு ஆயிருமா? அதை பைத்தியம் ஏற்றுக்கலைங்கிறதுக்காக வேண்டி அவர் பிரதமர் இல்லாமல் ஆயிடுவாரா? அதனால உங்களை புரிய வைக்க முடியாதுங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் அந்த இடத்துல இல்லை அப்படின்னு நீங்களா நினச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்காண்டி வின்சென்ட் சார்லஸ் அப்படியே தூக்கு போட்டு தொங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தப்பு தானே அது. அது என்னதான் தலைகீழ நின்னாலும் அவன் திருப்பி கார் ஓட்டிட்டு போயிடுவான், அவனுக்கு புரிய வைக்க முடியாது. ஆனால் நீங்கள் அவன் புரிஞ்சுக்கலையேங்கிறதுக்காக வேண்டி இந்த பைத்தியம் என்னை பிரதமராக ஏற்றுக்கொள்ளாததின் காரணமாக நான் ராஜினாமா செய்கிறேன், ராஜினாமா செஞ்சுட்டார்னா வின்சென்ட் சார்லஸை அடுத்து அட்மிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவன் பைத்தியம், ஏன்னா பைத்தியத்துக்கு புரிய வைக்க முடியலையேங்கிறதுனால இவன் என்ன செஞ்சுட்டான், பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, சேர்த்துருவாங்க. ஆக உங்களை பற்றி புரிய வைக்க முடியவில்லை என்பதற்காக உங்களுடைய கோல்ல இருந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, விலகிற கூடாது. கன்சிஸ்டன்சியாக தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க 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 ஒரு டயத்தில் அந்த இடத்துல போய் நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, வந்துடுவீங்க. குறைஞ்சது எத்தனை வருஷம் ஆகும்? எத்தனை வருஷம் ஆகும்? 20 வருஷம். 20 வருஷத்துக்கு மேலேயும் ஆகும். 20 வருஷத்துக்கு மேலேயும் ஆகும். KFC கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொரியன் ஃப்ரைடு சிக்கன் மதுரையிலலாம் இருக்குல்ல, அது சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ஹலாலா அப்படிங்கிறதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது, சாப்பிடக்கூடாது. ஆனால் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவரே ஒரே ஒரு ரெசிபி தான் அவர் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சி அவர் 20 வயசுலேயே கண்டுபிடிச்சிட்டார். எத்தனை வயசில்? 20 வயசில். ஆனால் அந்த ரெசிபியை ஒவ்வொரு ஹோட்டலாக கொண்டு போய் கொண்டு போய் காமிக்கிறார். எல்லாருமே அவரை புறக்கணிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா மனைவியும் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிருச்சு, இவர் லூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி. எல்லா இடத்துலையும் அதை கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, கொடுத்துக்கிட்டே இருக்காரு. யாருமே என்ன செய்யலாத, ஏற்றுக்கலை. 62 வயசுல அது கபூல் ஆகுது. 62 வயசுல அது ஏற்றுக்கொள்ளப்படுது. 69 வயசுல மௌத்தா போறார். கிட்டத்தட்ட அவர் ஒவ்வொரு தடவையும் தோல்வி அடையும் பொழுது அதை குறித்து வைத்துக் கொண்டே இருப்பார். இப்படி அவர் 1009 தடவை தோத்திருக்கார். எத்தனை தடவைங்க?
1009 தடவை தோத்துருக்காரு. 1009 தடவை தோத்துட்டு 1010வது தடவை சக்சஸ் ஆகிறார். எத்தனை? 1010வது தடவை. அவர் இறக்கும் போது 69 வயசுல அவர் மௌத்தா போறாரு. 69 வயசுக்குள்ள கிட்டத்தட்ட 7000 பிரான்ச்சஸ் என்ன செஞ்சுட்டாங்க? ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு 10 லட்சம் பிரான்ச்சஸ்க்கு மேலே என்ன இருக்கு? KFC இருக்கு. புரியுதா நான் சொல்றது? அதனால அல்லாஹ் மேலே பரிபூர்ண நம்பிக்கையை வச்சு நம்ம கான்சென்ட்ரேட்டாக அந்த இடத்துக்கு போகணும். நீங்கள்.